கரூரில் தடுப்பூசி முகாமில் சமூக இடைவெளியின்றி திரண்ட பொதுமக்கள் தடுப்பூசி இருப்பு இல்லை என கூறி போலீசார் திருப்பி அனுப்பியதால் பொதுமக்கள் வாக்குவாதம். கரூர் மாவட்டத்திற்கென்று ஒதுக்கப்பட்ட தடுப்பூசிகளை தடுப்பூசி மையங்கள் மூலமாக மாவட்ட நிர்வாகம் பொதுமக்களுக்கு செலுத்தி வருகிறது. கடைசியாக நேற்று 1000 டோஸ்கள் இருப்பிருந்த நிலையில் அவற்றை கரூர் நகராட்சிக்கு உட்பட்ட 5 இடங்களில் முகாம்களின் மூலம் பொதுமக்களுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டது. கையிருப்பு எதுவும் இல்லை என்ற நிலையில் அடுத்த புதன்கிழமைதான் தடுப்பூசி வரும் என்கிற நிலை இருந்து வருகிறது. இந்த நிலையில் கரூர் நகரில் பசுபதீஸ்வர பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தடுப்பூசி போடுவது வழக்கம். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பொதுமக்களுக்கு இன்று தடுப்பூசி செலுத்திக் கொள்ள டோக்கன்கள் வழங்கப்பட்டிருந்தது. அந்த டோக்கன்களில் உள்ள பொதுமக்களும் டோக்கன் இல்லாதவர்கள் என நூற்றுக்கணக்கானோர் இன்று அதிகாலை முதல் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். தகவல் அறிந்து அங்கு வந்த நகர காவல் நிலைய போலீசார் தடுப்பூசி இருப்பு இல்லை என்றும் அவை வரும் பட்சத்தில் தெரிவிக்கப்படும் என்றும் சமூக இடைவெளியின்றி யாரும் காத்திருக்க வேண்டாம் என்றும் கலைந்து செல்லும்படி அறிவுறுத்தினர். ஆனால் அவர்கள் தங்களுக்கு இன்று தடுப்பூசி போடுவதாக டோக்கன் வழங்கப்பட்டிருப்பதால் காத்திருக்கிறோம் என கூறி போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தடுப்பூசி இருப்பு இல்லை என்றால் எதற்காக டோக்கன் வழங்கினார்கள் என்றும் முறையான அறிவிப்பு இருந்தால் நாங்கள் எதற்காக காத்திருக்கிறோம் எனவும் தெரிவித்த பொதுமக்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பும், மேலும் எப்போது தடுப்பூசி வழங்கப்படும் என்று அறிவிப்பு பலகையில் தெரிவிக்கப்படும் என்று தெரிவித்ததால் பொதுமக்கள் ஒரு வழியாக கிளம்பிச் சென்றனர்.